பல்வேறு மாவட்டத்துல இந்த கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருந்தீங்க. நிச்சயமா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வருஷம் கோடை காலத்துல வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழை வந்து ரொம்ப தீவிரமாகுமா, இல்ல நமக்கு வந்து கனமழையினுடைய தாக்கம் ரொம்ப குறைவா தான் இருக்க போதா அப்படிங்கிற தகவல் தான் நம்ம மிக தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு மிக கடுமையான மழை பொழிவு அப்படிலாம் எதுவுமே இல்லாம பரவலாக மிதமான மழையும் சில இடங்களில் லேசான மழை மட்டும்தான், அதுவும் தென் மாவட்டத்துல மட்டுமே நமக்கு வந்து பதிவாக போகிறது. மற்ற மாவட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவான மழை பொழிவுகளை தமிழ்நாட்டுல வந்து அதிகமாக கிடைக்கக்கூடும். அதனால நீங்க மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் தெளிவான வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டிற்கு எந்த மாவட்டத்திற்கும் மழை வராத ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே கூட அடுத்து வரக்கூடிய இந்த மாத இறுதியில லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும். இந்த பொங்கல் நாட்கள்ல எந்த மாவட்டத்திலையும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவிற்கோ அல்லது மிக கனமழையோ அதி கனமழையோ அதி தீவிர கனமழையோ நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவா நம்ம சொல்லிடுறோம். அதனால வந்து எல்லா இடத்துக்குமே வந்து கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான். அடுத்தபடியாக நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடியது கடலோர மாவட்டத்தினுடைய வெப்பநிலை. அதாவது நமக்கு இப்போ நமக்கு வந்து இயல்பான ஒரு வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்தே இந்த கடும் வெப்பம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மார்ச் பதினைந்து, பதினாறு போன்ற காலகட்டங்கள்ல ஒரு அக்கினி வெயில்ல நமக்கு எப்படி ஒரு வெப்பம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பதிவாகுமோ அது போல நமக்கு வெப்பநிலைங்கிறது இந்த வருஷம் நம்ம சீக்கிரமாகவே அந்த கடும் வெப்பம் அப்படிங்கிறது உயர தொடங்கிரும். அதே போல ஏப்ரல் மாதங்களிலும் மிக மிக கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாக போகுது. தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது ஒரு பக்கம் நமக்கு இருந்தாலுமே கூட நமக்கு இந்த வெயிலுடைய தாக்கத்துக்கு பிறகுதான் தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து தொடங்கும். ஏன்னா வழக்கமாக நம்ம எல்லா வருஷமே பார்க்கக்கூடியது அக்னி நட்சத்திரத்துக்கு பிறகுதான் இந்த தென்மேற்கு பருவமழை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அப்போ நமக்கு இந்த மே மாத இறுதியில இந்த மழை பொழிவுங்கிறது கணிசமாக நமக்கு தமிழ்நாடு முழுவதுமாக அதிகரிக்க தொடங்கும். அப்போ இடைப்பட்ட நாட்கள்ல மழை வராதா அப்படின்னு கேட்டா மழை வரும். அது வந்து வெப்பசலனம் காரணமாக பகுதியான மழை பொழிவு. ஏன்னா நிறைய பேர் நீங்க வந்து வடகிழக்கு பருவமழையில வந்து மாவட்டம் முழுவதும் மழை வந்து பார்த்திருப்பீங்க, மாவட்டம் முழுவதும் வெள்ளப்பெருக்கு வந்ததை பார்த்திருப்பீங்க. ஆனா இனிமே அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது. இனிமே வந்து மாவட்டம் முழுவதும் கனமழை அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு திருநெல்வேலி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல சில இடங்களுக்கு மட்டும்தான் நமக்கு லேசான மழை, மிதமான மழை வரும். எல்லா இடங்களுக்குமே எங்களுக்கு வந்து கனமழை வரும் அப்படிங்கிறது இனிமே வரும் வரும் நாட்கள்ல அது போல நம்ம வானிலை எதிர்பார்க்க முடியாது. பகுதியான மழை பொழிவு தான். அப்படி உங்களுக்கு ஒருவேளை மாவட்டம் முழுவதும் கனமழை வந்து தீவிரமாகிற அளவுக்கு மழை பொழிவு வந்து ரொம்ப தீவிரமாச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு நம்ம வந்து அறிவிக்கிறோம். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் மிக துல்லியமாகவும் தெளிவாகவும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எல்லா நாளுமே கனமழை வருமா ப்ரோன்னு கேட்டிருக்காங்க. எல்லா நாளுமே நம்ம கனமழை அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. கொஞ்ச நாட்கள் நமக்கு மழை பெய்தாலும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவாக ஜனவரி இறுதியில தென் மாவட்டத்துக்கு மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்ந்துவிடும். தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா அது நாமக்கல் மாவட்டங்கள் தான். ஏன்னா நாமக்கல் மாவட்டத்தில் பதினாலு டிகிரி செல்சியஸ் மட்டுமே நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. ஏன்னா நாமக்கல் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே நிறைய இடங்கள், நாமகிரிப்பேட்டை, அதே போல் சேலம் மாவட்டத்தில் தம்பம்பட்டி, ஏற்காடு, சின்ன சேலம், ஆத்தூர், தலைவாசல், நாமக்கல்ல ராசிபுரம், பல்வேறு பகுதிகளில் அதிகாலை இரண்டு மணியிலிருந்து காலை ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு அந்த பனிப்பொழிவு விட போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரியிலையும் மிக தீவிரமான பனிப்பொழிவுங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதனால நமக்கு இந்த பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் தான் இப்போ நம்ம இந்த பனிப்பொழிவு பற்றி பேசுறது எல்லாமே பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வெயில் பயங்கரமாக நமக்கு வந்து பதிவாக ஆரம்பிச்சிடும் தமிழ்நாட்டில். அதனால நம்ம தொடர்ந்து இந்த பொங்கல் நாட்களில் நமக்கு மழை வர வாய்ப்பில்லை. இந்த வருஷம் நமக்கு உள் மாவட்டத்தில் ரொம்ப குறைவான மழை மட்டுமே கிடைச்சிருந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதனால படிப்படியாக எல்லாமே நமக்கு அந்த நிலைமை, அதாவது நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழையில நிச்சயமாக நல்ல ஒரு மழை கிடைக்கும். பொதுவாக கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழையில அதிக மழை கிடைக்காது. அது எப்போ வந்து கிடைக்கும் அப்படின்னா ஒரு தாழ்வு பகுதியோ ஒரு தாழ்வு மண்டலமோ இல்லை புயல் சின்னங்களோ உருவாகி கிருஷ்ணகிரி வழியாக அது பயணிக்கும் போதுதான் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை என உள் மாவட்டங்கள் முழுவதுமாக நமக்கு வந்து மழை கிடைக்கும். ஆனால் அப்படிப்பட்ட சுச்சுவேஷன், அதாவது அந்த நிலைமை அப்படின்னு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த பருவமழையில நம்மளால எதிர்பார்க்க முடியல. எந்த ஒரு தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலமோ புயல் சின்னங்களோ கிருஷ்ணகிரி பக்கம் நம்ம கரையை கடக்கல. அதனால அந்த பகுதிகளில் மழை சரிவர இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. தொடர்ந்து வரக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல விட்டு விட்டு நமக்கு மழையினுடைய தீவிரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். மே மாசத்துல நமக்கு வரக்கூடிய கடைசி நாட்கள் மே இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, அதுக்கப்புறம் ஜூன் முதல் வாரத்துல இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு அந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது படிப்படியாக தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். அதனால தென்மேற்கு பருவமழை எப்போ ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா ஜூன் மாதங்களும் ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூன்று மாதங்கள் தான் தென்மேற்கு பருவமழை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் மற்ற மாநிலங்களிலும் நமக்கு வந்து தீவிரம் அடைய தொடங்கும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.